வணக்கம் மக்களே. தொடர்ந்து சொதப்பிட்டு வந்துட்டே இருக்கிறதுனால ரொம்பவே நொந்து போயிருக்காரு rohit sharma. அத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். rohit sharma கடந்த ஒரு வருஷமாவே ஃபார்ம் அவுட்ல இருந்துட்டு வந்துட்டு இருக்காரு. இந்த நிலையில சமீபத்துல சாம்பியன்ஸ் டிராபி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தொடர்ல சிறப்பா செயல்பட்டதுனால ஐபிஎல் தொடர்லயும் அதிரடி காட்டுவாரு அப்படின்னு கருதப்பட்டுச்சு. ஆனா படு மோசமா சொதப்பி வந்துட்டு இருக்காரு. ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தொடரோட முதல் இரண்டு போட்டிகள்ல rohit sharma முதல் ஓவரையே தாண்டல. இதனை தொடர்ந்து கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில தன்னோட திறமையை நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்துல இருந்தாரு. இந்த போட்டியில முதல்ல களமிறங்க வேண்டிய கே கே ஆர் அணி நூத்தி பதினாறு ரன்களை அடிச்சிருந்தாங்க. இதனால rohit sharma பொறுமையா நேரம் எடுத்து பெரிய இன்னிங்ஸ் ஆட வாய்ப்பு கிடைச்சது. ஆனா ஷார்ட் பாலுக்கு எதிராக விக்கெட்ஸ பறிகொடுத்து ஆட்டம் இழந்துட்டாரு. rohit sharmaக்கு ஷார்ட் பால் அப்படின்றது அல்வா சாப்பிடுறது மாதிரி தான். சிக்ஸர்களுக்கு பந்த பறக்க விடுவாரு. இந்த முறையும் அப்படிதான் பந்த சிக்ஸருக்கு விரட்ட முயற்சி செஞ்சாரு. ஆனா தேர்ட்டி யார்ட் சர்க்கிளை விட்டே அந்த பந்து தாண்டல. மிட் ஆஃப் திசையில இருந்த ஃபீல்டரோட கைக்கு போயிடுச்சு. rohit sharmaவும் பன்னெண்டு பந்துல பதிமூணு ரன்களை எடுத்து ஆட்டமிழந்தாரு. இதனால rohit sharmaவுக்கு அடுத்தடுத்த போட்டிகள்ல வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்ற கேள்வி எழுந்திருக்கு. ஓபனர்களா ரிக்கல்டன், will Jacks, அடுத்து திலக் வர்மாவும் இடம் பெற்றா நல்லா இருக்கும் அப்படின்னு பல பேரும் கணிப்பு தெரிவிச்சிருக்காங்க. இந்த நிலையில rohit sharma குறித்து hardik pandya மறைமுகமா ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காரு. கே கே ஆர் அணிக்கு எதிராக பன்னெண்டு புள்ளி அஞ்சு ஓவர்கள்லயே நூத்தி இருபத்தி ஒரு ரன்களை எடுத்து வெற்றி பெற்றதுக்கு அப்புறமா பேசின hardik pandya, இந்த போட்டியில அனைவருமே சிறப்பா செயல்பட்டோம், இதைத்தான் நான் முதல் ரெண்டு போட்டிகள்ல எதிர்பார்த்தேன், தற்போது அணியில எந்த குறையுமே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதன் மூலமா rohit sharmaக்கு தொடர்ந்து வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு கருதப்படுது. தொடர்ந்து சொதப்பற பட்சத்துல rohit sharmaவே வெளியே போயிடுவாரு அப்படின்ற மாதிரி தான் கருத்துக்கள் வெளிவந்துட்டு இருக்கு. இதுவரைக்கும் rohit sharma இருநூத்தி அறுபது ஐபிஎல் போட்டிகள்ல ஆறாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஒன்பது ரன்களை குவிச்சிருக்காரு. சராசரியா இருபத்தி ஒன்பது புள்ளி நாலு வச்சிருக்காரு. லீக் வரலாற்றுல அதிக ரன்கள் எடுத்த மூணாவது வீரரா rohit sharma இருக்காரு. நாற்பத்தி மூணு அரை சதங்களோட ஒரு சில சதங்களையும் அவர் அடிச்சிருக்காரு. ரோஹித் இருநூத்தி பதினஞ்சு ஐபிஎல் போட்டிகள்ல ஐயாயிரத்தி நானூத்தி எழுபத்தி ஒன்பது ரன்கள் எடுத்திருக்காரு. அவர்தான் அந்த அணியில அதிக ரன்கள் எடுத்த வீரர் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. அதோட கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி முதல்ல பேட்டிங் பண்ணும்போது rohit sharma impact வீரரா வெளியே உட்கார்ந்திருந்தாரு. அவர் இல்லாத பதினோரு வீரர்கள் கொண்ட மும்பை இந்தியன்ஸ் அணி விளையாடி வந்துட்டு இருந்தாங்க. இந்த நிலையில வெளியே சக மாற்று வீரர்களோட உட்கார்ந்திருந்த rohit sharma Jayawardene, Lasith Malinga, Pollard இவங்க கூட எல்லாம் விவாதிச்சுட்டு இருந்தாரு. அதோட இடைவெளியின் போது உள்ள போயிட்டு இருந்த வீரர்கள் கிட்ட சில பேர்கிட்ட அறிவுரை வழங்கிட்டு இருந்தாரு. அந்த காட்சிகளை எடுத்து சமூக வலைதளங்கள்ல ரசிகர்கள் பகிர்ந்து வந்துட்டு இருந்தாங்க. rohit sharmaவை வெளியே உட்கார வச்சாலும் அவர் தான் கேப்டன் அப்படின்னும், அவர் கை காட்டின உடனே தான் கொல்கத்தா அணில அஞ்சு விக்கெட்ஸ் காலியாயிருச்சு அப்படின்னும் அவர்கள் பெருமிதம் அடைந்து வந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் rohit sharma மனதளவுல ரொம்ப வருத்தம் அடைஞ்சிருக்காரு அப்படின்றதுதான் உண்மை. தொடர்ந்து இதே நிலை நீடிச்சுக்கிட்டே இருந்தா அவரே அணியை விட்டு வெளியே போறதுக்கான வாய்ப்பும் இருக்கிறதா தகவல் வெளிவந்திருக்கு. நன்றி, வணக்கம்.